அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பதினொன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மாசி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, குளிகை பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. இன்று பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு இருபத்தி ஐந்து கும்பலக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அது என்னதான் நாம் செஞ்சாலும் என்னால் அதிலிருந்து மீண்டு வர முடியல. ஒரு நம்ம வீட்டில் ஒருத்தங்களுக்கு தீராத நோய் இருந்துகிட்டே இருக்குது. அதே போல் எப்போ பாரு எங்கள் வீட்டில் சண்டையாகவே இருக்குது, ஏதோ ஒன்று எதிர்மறையாக எனக்கு எதிராக நடக்கிறது போல் தோணுது அப்படின்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்போது இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அப்படின்னு சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு சொல்லப்படும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது என சொல்கிறாங்க. சில விஷயங்களில் நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது கூட இப்போது மன உளைச்சலை உங்களுக்கு தரலாங்க. அதனால் நீங்கள் இன்னைக்கு சுதானமாக இருக்கிறது மிகவும் நல்லது. அதே போல் பணியை பொறுத்தவரை பணிகள் கடினமானதாக இருக்கும். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க முடியலையே அப்படின்னு தோணலாம். தவறுகள் நேராமல் இருக்கிறதுக்கு சிறிது கவனமாக பணிகளை மேற்கொள்வது நல்லது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் துணையுடன் சில ஈகோ பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்க இத்தகைய உணர்வுகளை தவிர்க்கிறது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை வீட்டை பராமரிக்கும் அல்லது புதுப்பிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு இப்போ செலவினங்கள் ஏற்படலாம். தேவையற்ற செலவுகளும் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சிக்கு உகந்த நாளாக அமைகிறது. மகிழ்ச்சியான புது அனுபவங்கள் உங்களுக்கு காத்திருக்கிறது. பணியை பொறுத்தவரை பணியில் காணப்படக்கூடிய வளர்ச்சி உங்களை மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் வைத்திருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் இனிமையான வார்த்தைகளை பேசுவதற்கான நேரமாக அமைகிறது. இதனால் நல்ல புரிந்துணர்வை பராமரிக்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நீங்கள் விரும்பக்கூடிய வகையில் பணம் செலவு செய்யும் அளவிற்கு சுதந்திரம் காணப்படுகிறது. நீங்கள் பயனுள்ள வகையில் பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அமைதியான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் சிறப்பான பலன்களாகவே காணப்படுகிறது. மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் திட்டமிட்டு மேற்கொண்டால் மட்டும் போதுமானது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டைகள் அவ்வப்போது வரலாம். ஆனால் அதை நீங்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம், தானாகவே சரியாயிடும். நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் இன்று வரவுக்கு ஏற்ற செலவு தான் காணப்படுகிறது. இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியமாக காணப்படுகிறது. ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகத்தான் காணப்படுகிறது. இருந்தாலும் சின்ன சின்ன விஷயங்களில் கவனிப்பு மிகவும் அவசியம். இன்று பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக இருப்பதைப் போல உணர்வீர்கள். ஆனால் நீங்கள் எளிதாக செய்து முடிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக திகழ்வீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய தருணம் இன்று அமையும். வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சற்றே சேமிப்பு செய்யக்கூடிய நாளாக அமைகிறது. பணத்தை கவனமாக கையாள்வது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சின்ன சின்ன பிரச்சனைகள், வயிறு உபாதைகள், சளி போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கடினமாக உழைத்து பலனை எதிர்பார்க்க வேண்டும். பாடல்கள் கேட்பது, திரைப்படம் பார்ப்பது போன்றவற்றின் மூலமாக அமைதி அடையுங்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணியிட சூழல் சிறப்பானதாக இருக்காது. பணி சுமை அதிகமானதாக காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான தகவல் பரிமாற்றத்தில் தடைகள் ஏற்படலாம். நீங்கள் இதனை கவனமாக கையாள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. இதனை கண்காணிக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சுமாரானதாக இருக்கும். கால்வலி மற்றும் தோல் எரிச்சல் போன்ற பாதிப்புகளால் அவதிப்படுவீர்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் மிகவும் நன்மையான பலன்களாகவே அமைகிறது. இன்று பணியிடத்தை பொறுத்தவரை பணியாளர்களிடத்தில் அதிகமான அன்பு செலுத்துவீர்கள். அதேபோல் மேலதிகாரியிடமிருந்து உங்களுக்கு சிறப்பான பாராட்டுகளும் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்பத்தில் சின்ன சின்ன சச்சரவுகள் ஏற்படலாம். இன்று மிகவும் உங்களுடைய வார்த்தைகளில் அதிக கவனம் செலுத்தி பேசுவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவுக்கு ஏற்ற செலவுதான் காணப்படும். இன்று நிதிநிலையில் பெரிதாக எந்தவிதமான மாற்றமும் காணப்படாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் எந்தவிதமான பிரச்சனையும் இருக்காது. தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்தினால் போதுமானது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பயணங்கள் காணப்படும் நாளாக அமைகிறது. யதார்த்தமான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. இசை விழாக்களில் பங்கு கொள்வது ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று முறையாக திட்டமிட்டு நேரத்தோடு செயல்பட்டால் எளிதாக பணியாற்றலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் கோபதாபங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. துணையிடத்தில் இன்று கவனமாக பழகுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக காணப்படாது. இழப்புகள் ஏற்படாமல் இருக்க பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் காணப்படாது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் கண்காணிக்க வேண்டும். நேர்மறையான அணுகுமுறை வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமை அதிகமானதாக காணப்படும். பணியின் போது சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டும். மேலதிகாரிகள் ஆதரவு அவ்வளவாக உங்களுக்கு காணப்படாது. குடும்பத்தை பொறுத்தவரை உணர்வுகளை துணையிடத்தில் கவனமாக வெளிப்படுத்துங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. தேவையற்ற செலவுகள் உங்களை வருத்தத்திற்கு உள்ளாக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக ஆரோக்கிய பாதிப்பு ஏற்படலாம். தூக்கமின்மை காணப்படலாம். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சுமாரான நாளாக அமைகிறது. இன்று தைரியம் குறைந்து காணப்படலாம். உறுதியுடன் இருக்க வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் பதட்டமான நிலை காணப்படலாம். பணி சுமையை சமாளிக்க நீங்கள் சிறப்போடு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவை பராமரிக்க விஷயங்களை எளிதாக எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த அணுகுமுறை உங்களது துணையை மகிழ்விக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமானதாக இல்லை. உங்களால் முடிந்த அளவு சேமிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டப்படாமல் இருப்பது நல்லது. தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் கலந்து காணப்படும் நாளாக அமையலாம். இன்று நீங்கள் செல்லக்கூடிய பயணங்களில் சற்றே கவனமாக செல்வது மிகவும் நல்லது. அந்த பயணங்கள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கக்கூடிய பயணங்களாகவும் இருக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தை பொறுத்து உங்களுக்கு பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பணியிடத்தில் கொடுக்கப்பட்ட பணிகளை சரியாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்பத்தில் நல்ல ஒரு ஒரு நல்லுறவே உங்கள் உங்களுக்கும் உங்களது துணையாருக்கும் காணப்படுகிறது. அதேபோல் உங்களது குடும்பத்தில் இன்று மகிழ்ச்சி நிலவும் நாளாகவே அமைகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வந்த பணத்தை சரியான முறையில் கையாள வேண்டியது அவசியம். சேமிப்பு மேற்கொள்ள நினைத்தால் இன்று தொடங்குவது அது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளை உங்களுடைய சுய வளர்ச்சிக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். நேர்மறையான முயற்சிகளால் விரும்பக்கூடிய பலன்களை அடைய முடியும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் நல்ல வளர்ச்சி காணப்படுகிறது. முயற்சியின் மூலமாக நட்பெயரையும் புகழையும் அடைவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் சுமூகமான உறவை பராமரிப்பீர்கள். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுடைய செலவிற்கான பணம் உங்களுக்கு கிடைக்கும். மங்களகரமான நிகழ்ச்சிக்கான பணம் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று அதிக கவனம் தேவை. தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உங்களுக்கு தவிர்ப்பது நல்லது என சொல்லப்படுகிறது. அமைதியுடனும் தன்னம்பிக்கையுடனும் இருங்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் வளர்ச்சி குறைந்து காணப்படுகிறது. பணிகளை கையாளும் போது கவனம் தேவை. குடும்பத்தை பொறுத்தவரை சிறிது குழம்பி காணப்படுவீர்கள். இதனை உங்கள் துணையிடத்தில் காண்பீர்கள். இன்று இதனில் உறவில் சில அசௌகரியங்கள் ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவிற்கு சாதகமான நாள் அல்ல. இன்று பணம் குறைந்த அளவில் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஜீரணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. சரியான உணவு முறையை சரியான நேரத்தில் சரியான அளவில் எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப்.